வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, மே இருபது. தலைப்பு: இறை உணர்வும் அற உணர்வும். இறைவனானவன் துன்பம் தரலாமா என்று நாம் எண்ணுவோம். ஆனால் உண்மையிலேயே அது துன்பம் அன்று. நாம் உணர்வதற்காக, உணர்ந்து திருந்துவதற்காக வந்த ஒரு காரணம்தான் அந்த துன்பம் எனப்படுவது. ஒரு தடவை ஏற்படக்கூடியதை வைத்துக்கொண்டு மீண்டும் அந்த துன்பம் வராது காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய செயல்தான். ஆகவே செயலிலே விளைவை காணும் இந்த ஒரு எண்ணத்தை வளர்த்து கொண்டால், அவ்வாறு வளர்த்து கொண்டதை எப்பொழுதும் வைத்து கொண்டால் இறைவனே நீங்கள்தான். மனதிலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு நிலைத்து இருக்கிறது. இந்த நிலை விட்டு நாம் மாறுவதே இல்லை. ஏனென்றால் எப்பொழுதும் ஏதாவது செயலை செய்து கொண்டு தானே இருக்கிறோம். கேள்விக்குறி. அந்த செயலிலே விளைவு வரும். அந்த விளைவு இறைவனுடைய கருணை, இறைவனுடைய வரம் என்பதை உணர்கிறபோது எப்பொழுதும் இறைநிலை உணர்வு மாறாது இருக்கும். அதே நேரத்திலே நாம் செய்கிற செயல் மூலமாக பிறருக்கு நன்மைதான் வர வேண்டும், தீமை வரக்கூடாது. இந்த சமுதாயம் நமக்கு ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பொருட்களை கொடுத்து நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. நாம் செய்வது இந்த சமுதாயத்தில் யாருக்கும் எந்த வகையிலும் துன்பமாக இருக்கக்கூடாது. இந்த இரண்டு நோக்கத்தோடு செயலை செய்து வந்தால் தொடக்கத்தில் சிறிது சிரமமாக இருந்தாலும் பழக பழக எளிமையாக செய்ய இயலும் என்ற அளவிலே வரும். அப்படி வந்துவிட்டதானால் இறை உணர்வும் வந்துவிடும், அற உணர்வும் வந்துவிடும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.